தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பு சிஐடியு சார்பில் மாநிலம் தழுவிய மறியல் போராட்டம். சென்னை கேகே நகர் தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழக மேற்பார்வை பொறியாளர் அலுவலகத்திற்கு முன்பு தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பு சிஐடியு சென்னை மண்டலம் ஒன்று மற்றும் இரண்டு சார்பில் திமுக அரசு சொன்ன தேர்தல் வாக்குறுதி எண் நூற்றி ஐம்பத்தி மூன்றை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் உள்ளிட்ட மின்வாரியத்தில் பணிபுரியும் ஒப்பந்த ஊழியர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி மாநிலம் தழுவிய மறியல் போர் ஏ. முருகானந்தம் மண்டல செயலாளர் கோட்டி தலைமையில் நடைபெற்றது. மேலும் நடைபெற்ற இந்த மாநிலம் தழுவிய மண்டல போராட்டத்தில் எஸ். குமார் தென் சென்னை செயலாளர் கோட்டி, டி. பண்டாரம் பிள்ளை மாவட்ட குழு உறுப்பினர் சிஐடியு தென் சென்னை, எம். ஹெலன் தேவகிருபை செயலாளர் தென் சென்னை இரண்டு கோட்டி, பி. டில்லிகுமார் தலைவர் தென் சென்னை இரண்டு கோட்டி, எஸ். பழனி பொருளாளர் தென் சென்னை ஒன்று கோட்டி மற்றும் நிர்வாகிகள் ஊழியர்கள் என இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மின்வாரியத்தில் பணிபுரியும் ஒப்பந்த ஊழியர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி முழக்கங்கள் எழுப்பினர்.
மறியல் போர், நாடு தழுவிய மறியல் போர், வெல்லட்டும் சிறக்கட்டும், வெல்லட்டும் சிறக்கட்டும். தமிழக அரசு விடியல் அரசு, தமிழக அரசு விடியல் அரசு, நிரந்தரப்படுத்து நிரந்தரப்படுத்து, பத்தாண்டு வேலை செய்யும் ஒப்பந்த தொழிலாளி நிரந்தரப்படுத்து நிரந்தரப்படுத்து, நிறைவேற்று நிறைவேற்று, தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்று நிறைவேற்று. தமிழக அரசு விடியல் அரசு, தமிழக அரசு விடியல் அரசு, மின் வாரியத்தில் மின் வாரியத்தில் நேரடியாக நேரடியாக தினக்கூலி தினக்கூலி வழங்கிடு வழங்கிடு. ஐயோ அநியாயம், ஐயோ அக்கிரமம், அடிக்காதே அடிக்காதே, ஒப்பந்த தொழிலாளி தொழிலாளி வயிற்றில் அடிக்காதே, வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே, நிறைவேற்று நிறைவேற்று, தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்று நிறைவேற்று.
கட்டு போராட்டம், நீதி கட்டு போராட்டம், வெல்லட்டும் சிறக்கட்டும்.
மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை போலீசார் கைது செய்ய முயன்ற போது தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் அங்கு சிறிது பரபரப்பு நிலவியது. பின்னர் கைது செய்து அருகிலுள்ள தனியார் திருமண மண்டபத்தில் தங்க வைத்தனர். மறியல் போராட்டத்திற்கு இடையில் ஏ. முருகானந்தம் மண்டல செயலாளர் கோட்டி செய்தியாளர்களை சந்தித்தார்.
தமிழ்நாடு முழுவதும் மின்சார வாரியத்தில் பணியாற்றக்கூடிய ஒப்பந்த ஊழியர்களை அடையாளம் கண்டு தினக்கூலி வழங்க வேண்டும், பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று பதினெட்டு ஆண்டுகளுக்கு மேலாக மின்சார வாரியத்தில் அத்துக்கூலியாக பணியாற்றக்கூடிய ஒப்பந்த ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பினுடைய மாநில மாநாடு கடந்த மாதம் ஆறு ஏழு எட்டு ஒன்பது தேதிகளில் கடலூரில் நடைபெற்ற மாநாட்டினுடைய முடிவாக ஒரு நான்கு இயக்கங்களை அறிவித்து முதல் கட்ட இயக்கமாக ஒப்பந்த ஊழியர்களுக்கு தமிழ்நாடு முழுவதும் மறியல் போராட்டத்தை நடத்தி கொண்டு வருகிறோம். தமிழ்நாடு முழுவதும் ஒப்பந்த ஊழியர்கள் அலைகடல் என திரண்டு வெகுண்டெழுந்து பத்தா பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட ஒப்பந்த ஊழியர்கள் இன்றைக்கு இப்படிப்பட்ட இயக்கத்தில் பங்கேற்றிருக்கிறார்கள். எங்களுடைய மாநில பொதுச் செயலாளர் கூட விழுப்புரத்திலே பங்கெடுத்து பல்லாயிரக்கணக்கான ஊழியர்கள் அந்த இயக்கத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய கோரிக்கை எல்லாம் தமிழக முதல்வர் தேர்தல் வாக்குறுதியாக அளித்த அனைத்து பொதுத்துறை நிறுவனங்களிலும் பணியாற்றக்கூடிய ஒப்பந்த ஊழியர்களை, பத்தாண்டுகளுக்கு மேலாக பணியாற்றக்கூடிய ஒப்பந்த ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்வோம் என்ற தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. இப்படிப்பட்ட மறியல் போராட்டத்துக்கும் இந்த அரசு அசையவில்லை என்று சொன்னால் நவம்பர் மாத இறுதியிலே மிகப்பெரிய ஒரு இயக்கத்தை, ஒரு நீண்ட நெடிய இயக்கத்தை தொடர் இயக்கமாக அறிவித்து போராடக்கூடிய பணியை தொடரவிருக்கிறோம். அப்படிப்பட்ட இயக்கத்திற்கு தமிழக அரசு எங்களை தள்ள வேண்டாம். மின்சார வாரியத்தில் பணியாற்றக்கூடிய அத்துணை ஒப்பந்த ஊழியர்களையும் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். மேலும் போக்குவரத்திலே தொடர் இயக்கம் என்பது இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மாநகராட்சி ஊழியர்கள் பணி நிரந்தரம் வேண்டி கூலி உயர்வை உயர்த்தி வழங்க வேண்டும் என்று இன்றைக்கு இயக்கம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அத்துணை துறை ஊழியர்களையும் ஒருங்கிணைத்து இந்த அரசை அசைய வைக்கக்கூடிய போக்கை மின் ஊழியர் மத்திய அமைப்பு சிஐடி சங்கம் மாநில சிஐடியும் செய்யும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம். என் பேர் ஏ முருகானந்தம், மண்டல செயலாளர், காஞ்சி காஞ்சி மண்டலம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.